எல்லோருக்கும் ஹாய். ஃபகத் ஃபாசில் இந்தியன் ஆக்டர், மலையாள சினிமாவில் one of the super star, the bestest ஆக்டர்னு சொல்லலாம். வேர்ல்டில் எவ்வளோ பெரிய ஆக்டர்ஸ்லாம் யாராக இருந்தாலும் போட்டிக்கு வந்தால் ஃபகத் ஃபாசிலை நம்ம தைரியமாக இறக்கலாம். மலையாள சினிமாவில் மட்டுமில்ல, தமிழ் சினிமாலையும் one of the bestest finest ஆக்டர்னு சொல்லலாம் ஃபகத் ஃபாசிலை. National award, Kerala state film award, Filmfare அவார்ட்ஸ்னு அது இதுன்னு நிறைய அள்ளி குமிச்சிருக்காரு. ஆக்டராக மட்டும் இல்லை, ப்ரொடியூசராகவும் இருக்கார் இந்தியன் சினிமாவில். எனக்கு பர்சனலாக ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஆக்டர். மலையாள சினிமாவில் எக்கச்சக்கமான படங்களை நடித்து இவரோட ஆக்ட்னால ஹிட்டான படங்கள்லாம் நிறைய இருக்குது. கேரக்டரில் நடிக்காமல் கேரக்டராகவே வாழ்ந்துருவார். தமிழ் சினிமாவில் வேலைக்காரன், சூப்பர் டீலக்ஸ், விக்ரம், மாமன்னன், வேட்டையன் படங்களில் தரமான ரோலில் நடிச்சிருப்பார். இவரோட ரோல்ஸ்லையும் படங்கள் ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். வேலைக்காரன் படத்தில் அவரோட வேலையை கணக்கச்சிதமாக பண்ணியிருப்பார். சூப்பர் டீலக்ஸ் படத்தில் சூப்பரான ஆக்டை காட்டி பட்டையை கிளப்பியிருப்பார். விக்ரம் படத்தில் he is the one of the bestest ஆக்டர்னு காட்டியிருப்பார். மாமன்னன் படத்தில் சும்மா பிரி பிரின்னு பிரிச்சிருப்பார் ஆக்டிங்கில். லாஸ்ட்டாக வேட்டையன் படத்தில் டிஃப்ரெண்ட்டான சின்ன ரோல், பட் இந்த ரோலை சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலாக மாசா கெத்தா பேட்ரி கேரக்டரில் கலக்கியிருப்பார் ஃபகத் ஃபாசில். இவரோட சிறந்த நடிப்புனாலேயே படம் தாறுமாறுனா ஹிட் ஆச்சுன்னு சொல்லலாம். இப்போ அடுத்து வடிவேல் நடிக்கிற படத்தில் ஃபகத் ஃபாசில் இம்பார்ட்டன்ட் ரோலில் ப்ளே பண்ண போகிறாரு. அந்த படத்துலையும் மிரட்டியிருப்பார் ஃபகத் ஃபாசில், அதில் எந்த டவுட்டும் இல்லை. இந்த படம் கூடிய விரைவில் திரைக்கு வர இருக்கு. இப்படி தமிழ் சினிமாவில் நிறைய ஹிட் படங்களை நடித்தாலும் இன்னும் ஒரு சில பிளாக் பஸ்டர் ஹிட் படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video Fahadh Faasil நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஹிட் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். செக்கச்சிவந்த வானம் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி மெட்ராஸ் டாக்கீஸ் மற்றும் லைக்கா ப்ரொடக்ஷன் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் செக்கச்சிவந்த வானம். இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம்ஸ்லாம் கொடுத்துருப்பாரு. இந்த படத்துக்கு சந்தோஷ் சிவன் சினிமாட்டோகிராஃபராக ஒர்க் பண்ணி கலக்கியிருப்பார், மிரட்டியிருப்பார். இந்த படத்தில் விஜய் சேதுபதி, அரவிந்த் சாமி, சிம்பு, அருண் விஜய், பிரகாஷ் ராஜ் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. அவங்கவுங்க ரோலில் கலக்கியிருப்பாங்க, மிரட்டியிருப்பாங்க. ட்ரெய்லரு சும்மா மாசாக இருக்கும். இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த செக்கச்சிவந்த வானம் படத்தில் அருண் விஜய் கேரக்டருக்கு மணிரத்னம் ஃபகத் ஃபாசில்கிட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்னவோ வேற படங்கள் பண்ணிட்டு இருந்தனால இந்த கேரக்டரில் நடிக்க நோ சொல்லிட்டாராம் ஃபகத் ஃபாசில். அப்புறம் இந்த கேரக்டருக்கு யார் ஆப்டா இருப்பான்னு தேடி அருண் விஜய்கிட்ட ஸ்டோரி சொன்ன மணிரத்னம் கதைக்கு ஓகே சொல்லி அருண் விஜய் சும்மா ஸ்டைலாக கிளாஸாக நடிச்சிருப்பாரு இந்த படத்தில். படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை ஃபகத் ஃபாசில் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். பேட்டை கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ட் பண்ணி சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ப்ரொடியூஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பேட்டை.
இந்த பேட்டை படத்துக்கு ராக்ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், விஜய் சேதுபதி, சித்திக், சசிகுமார் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ரஜினியோட மாஸ், கிளாஸ், ஸ்டைல் எல்லாமே இந்த படத்தில் இருக்கும். விஜய் சேதுபதி கலக்கியிருப்பார். கார்த்திக் சுப்புராஜ் இந்த பேட்டை படத்தில் நடிக்க ஃபகத் ஃபாசில்கிட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் ஃபகத் ஃபாசில் சைடில் வரதன் படம் பண்ணிட்டதுனால இந்த படத்தில் நடிக்க முடியாதுன்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். இந்த பேட்டை படமும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் ஃபகத் ஃபாசில் மிஸ் பண்ணிட்டாருன்னு சொல்லலாம். கூலி லோகேஷ் கனகராஜோட டைரக்ஷனில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆக இருக்க படம் கூலி. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ராக் ஸ்டார் அனிருத் மியூசிக் கம்போஸ் பண்ணுறாரு. இந்த படத்தில் ரஜினி, நாகார்ஜுனா, ஆமீர் கான், சத்யராஜ் மற்றும் பலர் நடிக்கிறாங்க. இந்த படத்தோட ஸ்டோரியை ஒரு முக்கியமான ரோலில் நடிக்க ஃபகத் ஃபாசில்கிட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு லோகேஷ் கனகராஜ். பட் வேற வேற படங்கள் சைடில் பண்ணிட்டு இருக்கிறனால இந்த கூலி படத்துக்கு நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணிட்டாராம் ஃபகத் ஃபாசில். ஸோ ஃபகத் ஃபாசில் என்னதான் நிறைய ஹிட் படங்கள்ல தமிழ் சினிமாவில் கொடுத்தாலும் செக்கச்சிவந்த வானம், பேட்டை, கூலி மாதிரியான படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். But still he is the one of the best actor in Tamil cinema, Indian cinema, ஏன் வேர்ல்ட் சினிமான்னு சொல்லலாம். இன்னும் அவர் நல்ல நல்ல படங்களை தமிழ் சினிமாவில், மலையாள சினிமாவில் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஃபகத் ஃபாசில் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஃபகத் ஃபாசில் நடித்த தமிழ் படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.